ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் கேது பகவான், சுக்கிர பகவான் விருச்சிகத்துக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அதற்கு பிறகு செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்களும் இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா. சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில். கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது. அதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசியிலையும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரொம்பவும் விசேஷம். 26ஆம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம். பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பௌர்ணமி யோகத்தில் அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணுன்றதை சொல்கிறோம். இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர். அதாவது தீர்காயுஷ்மான் பவன் 16 வயதிலிருந்து என்றும் 16ன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர். அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர், மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 27ஆம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை, ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம். சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். திருவாதிரைக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே திருவாதிரை இந்த இவா கன்னி பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுமங்கலாக இருக்கட்டும் அவெல்லாம் விரதம் இருப்பாள். தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க வேணும் அப்படின்றதுக்காக. திருவாதிரைக்கு முன்னாடி 9 நாள்லேருந்தே திருவெம்பாவை சொல்ல ஆரம்பிச்சிருவா. திருவாதிரை வந்து ஃபுல்லாக வந்து பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் வந்து செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள். இது வந்து திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம். இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் வருது. இந்த திருவாதிரையில் பார்த்தாலேயானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம், அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும், நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது, 4ஆம் நாள், அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய 4ஆம் நாள் வருது. அது வந்து இந்த வாரம் வந்து 30ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. இது ஒரு ரொம்ப பெரிய விசேஷம். எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு 9 தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு 9 தரம் தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம். சங்கடஹர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாள். இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும். அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், எந்த ஒரு புதிய டெசிஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள், நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் வந்து கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான date, time, birth, place of birth இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு, சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த வாரத்தில் பார்த்தால்னா 27ஆம் தேதிக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வரார் செவ்வாய் பகவான். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. 9ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் போடுறது பெரிய விசேஷம். 27ஆம் தேதியிலிருந்து ஒரு பெரிய குபேர சம்பத்து வரப்போகிறது. எல்லா விஷயத்திலையும் பெரிய வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுக்கு. இந்த வாரத்தில் 11ஆம் இடத்துல சனி பகவான், 12ஆம் இடத்துல ராகு பகவான் அதிர்ஷ்டமான காலங்களாக இருக்குது. உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக வேலையில் பெரிய அபிவிருத்தி வரக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் மறைந்த சுக்கிர பகவானாக இருந்தாலும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பேச்சில் நல்ல கவர்ச்சி இருக்கும். பேசக்கூடியது அத்தனையும் சரியாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த வாரம் 25/12 31/12 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 26ஆம் தேதி மாலை 6:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுடைய பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். சந்திரன் உச்சம் வேறு அந்த இடத்துல, சுக்கிரனால் வேற பார்க்கப்படுறார். பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டம் நிலவும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். எல்லா இடத்திலிருந்தும் பொருள் வரவு அதிகமாக இருக்கும். உங்களுடைய கம்பீரம் ஏறும். உங்களுடைய பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 26ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 28ஆம் தேதி காலை ஒரு 5:30 5:45 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் பௌர்ணமி யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 9ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருந்து குருவோடு சேர்ந்து பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாயும் இருக்கிறது பெரிய ஏற்றம் இந்த வாரம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா முயற்சிகளுக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வியாபாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். தாய் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. புதிதாக உங்களுக்கு வேண்டும் அலங்கார பொருட்கள் வீட்டுக்குன்னு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பிரச்சனைகளாக இருந்த இவ்வளவு நாட்களாக பிரச்சனைகளில் இருந்த தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 5ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது 31ஆம் தேதியிலிருந்து பார்த்தேனால் காத்தால ஒரு 5:30 மணி 6 மணியிலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்திற்கு போகக்கூடிய சந்திர பகவான் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா 5ஆம் இடத்தின் அதிபதியும் 9ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். 5ஆம் இடமும் குரு பார்வையில் இருக்குது. அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா, ஹெச்ஆரில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இந்த அதாவது இந்த மேஷராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த டாக்டர் அந்த மாதிரியான மருத்துவ தொழில் பண்ணுறவர்களுக்கும் மருந்து சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவர்களுக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஆருத்ரா வேறு வருது, சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.